ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது அவங்க man encyclopedia channel. நான் தான் உங்கள் மேன். நம்ம இன்றைக்கி John Cena பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் ஒரு பெஸ்ட் ரெஸ்லிங் சாம்பியன் மட்டும் இல்லை, இவர் ஒரு சிறந்த மனசு இருக்கக்கூடிய ஹியூமனாகவும் இருக்கார். இவரோட லைஃப் ஸ்டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இவர் சம்பாதிக்கக்கூடிய சேலரியில் வந்து பெரும்பகுதியை வந்து சேரிட்டிக்காக இவர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. இவர் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டும் வச்சுருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா six hundred and fifty wishes. Life threatening condition இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் இருப்பாங்கள்ல, குழந்தைங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஷஸ் சொல்லக்கூடியதான் இது. வாழ்க்கையில் சாவோட விளிம்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து முக்கியமாக அவரோட ரசிகர்களுக்கு வந்து அவர் நேரடியாக போயிட்டு விஷ் பண்ணுவார். இதுதான் பார்த்தீங்கன்னா six hundred and fifty wishes இது வரைக்கும் பண்ணியிருக்காரு. இது ஒரு ரெக்கார்டாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கேன்சர் கேன்சருக்காக ஆர்மி பர்சன்ஸ்க்காக வந்து இவர் நிறைய உதவி வந்து பண்ணிகிட்ருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் டாப் ஃபவுண்டேஷன்ஸ் மூலமாக இவர் வந்து ஒன் மில்லியன் டாலரை வந்து செலவு பண்ணியிருக்காரு ஆர்மி பர்சன்ஸ்க்காக. இவர் ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா டபிள்யூடபிள்யூஇ ரிங்லேருந்து ஒரு குழந்தைக்கு வந்து விஷ் பண்ணியிருப்பார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்போ அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். இந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் குழந்தை இவ்வளோ சின்ன வயசில் யாராலையும் முடியாத விஷயம் ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேன்சர் கூட சண்டை போட்டு ஜெயிச்சிருக்கு. அதுக்காக வந்து அந்த குழந்தைய வந்து வாழ்த்தியிருப்பார். இது மாதிரி நிறைய சேரிட்டிஸை வந்து John Cena வந்து பண்ணிகிட்ருக்கார். உங்களுக்கும் John Cena பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.